பெருநகர சென்னை மாநகராட்சி நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் டிரஸ்ட்புரம் நூற்று பனிரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து புதிய கூடுதல் கட்டிடம் திறப்பு. பெருநகர சென்னை மாநகராட்சி நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் டிரஸ்ட்புரம் நூற்று பனிரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி எலிசபெத் அகஸ்டின் பாபு அவர்களின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வார்டு மேம்பாட்டு நிதியின் புதிய கூடுதல் கட்டிடம் திறக்கப்பட்டது. தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழக அரசு மக்கள் நலன் கருதி பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட நூற்று பனிரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து புதிய கூடுதல் கட்டிடம் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் நாகநாதன், பெருநகர சென்னை மாநகராட்சி பணிகள் நிலைக்குழு தலைவரும் சென்னை மேற்கு மாவட்ட செயலாளருமான நே. சிற்றரசு ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கூடுதல் கட்டிடத்தை திறந்து வைத்தனர். மேலும் நூற்று பனிரெண்டாவது வார்டு மக்களின் தேவைகளை கேட்டறிந்து இந்த புதிய கூடுதல் கட்டிடத்தை திறந்து வைத்திருப்பது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இப்பகுதி மக்கள் சுகாதாரமான வாழ்வாதாரம் மேம்பட பல்வேறு சிறப்பு திட்டங்களை கொண்டுவரப்படும் என தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் நூற்று பன்னிரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி எலிசபெத் அகஸ்டின் பாபு மற்றும் சென்னை மேற்கு மாவட்ட பொருளாளர் அகஸ்டின் பாபு உள்ளிட்ட வட்டக்கழக நிர்வாகிகள், முக்கிய பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.